ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டிலே எப்படி ப்ரிசர்வேட்டிவாக நம்மளாக பதப்படுத்தப்படக்கூடிய ஜூஸ் சொல்கிறாங்கல்ல, அதை எப்படி நம்ம வீட்லேயா செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். சீசனபிள் டயத்தில் மேங்கோ கிடச்சிச்சின்னா அந்த டயத்தில் வாங்கி நம்ம இதை செஞ்சு வச்சுக்கலாம். இதுக்கு நான் 2 மாங்காய் பழம் எடுத்துருக்கிறேன். 2 மாம்பழத்தில் வந்துட்டு அதை தோல் சீவிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஃப்ளஷ்ஷை மட்டும் போட்டு நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சு மிக்சியில் அரைச்சிடலாம் நம்ம. இப்போ இதை நான் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை அப்படியே மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதோடு சேர்ந்து இது வந்து எனக்கு ரொம்ப இனிப்பாக இருக்கிறதுனால இதுக்கு நான் ரெண்டே ரெண்டு லெமன் ஜூஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். 2 லெமன் வந்து ஜூஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு கப் தண்ணி மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அரைச்சி வச்ச அந்த மேங்கோ பேஸ்ட் இருக்குல்ல, அந்த பழத்தோட பேஸ்ட்டை நான் வந்து இதில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன் நல்லா. ஏன்னா நம்ம மாம்பழம் அரைக்கிறப்ப ரொம்ப கெட்டியாக இருக்கும். அப்போ நம்ம இதை வந்து நல்லா இது கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து விட்டால் தான் நம்ம எதிர்பார்க்குற ஜூஸ் வந்து கரெக்டாக வரும். இப்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் கைவிடாமல் கொஞ்சம் கிளறிக்கிட்டு இருந்தால் தான் உங்களுக்கு இது கரெக்டாக வரும். நீங்கள் சம்டைம்ஸ் நம்ம கொஞ்சம் நேரம் விட்டுட்டு நம்ம கிளறணும் அப்படின்னா இது மாம்பழன்றதுனால அடியில் அடி பிடிச்சிக்கும். அதனால் கொஞ்சம் கிளறி விடுங்க, அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் அந்த லெமன் ஜூஸை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம கொஞ்சம் லேசாக அந்த மாம்பழம் வந்து ஹீட் ஆகும்ல, அந்த ஜூஸ் ஹீட் ஆகுறப்பவேவும் நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் எதுக்காகன்னா இந்த மாம்பழம் இப்போ நான் எடுத்துருக்கிற மாம்பழம் வந்து ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு. சரி, பிள்ளைங்களுக்கு இந்த வெயில் காலத்துக்கு இது நம்ம ஜூஸாக ரெடி பண்ணி பழமாக சாப்பிட்டா ஒரே நேரத்தில் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இப்போ ஜூஸாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலான்னு நான் அதை ரெடி பண்ணுறேன். அதனால் இப்போ நான் லெமன் வந்து அந்த புளிப்பு டேஸ்ட் வேணுன்றதுக்காக 2 லெமன் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த ஜூஸ்க்கு வந்து ஒரு 1/4 கிலோ சுகர் நான் வந்து 2 மாம்பழம் எடுத்துக்கிட்டேன். 2 மாம்பழத்துக்கு 1/4 கிலோ ஜீனி எடுத்துருக்கிறேன். இந்த ஜீனியை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நேரம் ஆக ஹீட் ஏற ஏற அந்த கிளாஸி கலரில் இருக்கும், கிளாஸியாக இருந்த லுக்கு கொடுக்கும், கண்ணாடி மாதிரி பார்க்க நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் விட்டோம்னாலே அடி பிடிச்சிக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இது நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கொதித்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக லெமன் சால்ட்டு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் டேஸ்ட்டும் கொடுக்கும். நீங்கள் வந்து இதுக்கு எசன்ஸ், மேங்கோ எசன்ஸ் தனியாக இருக்குது, அது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட அது இல்லை, அதனால் நான் இந்த புளிப்பு இந்த டேஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நான் அது ஒரு பிஞ்சு தான் நான் அதில் போட்டிருக்கிறேன்.
இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த ஸ்டேஜ் நல்லா கொதிக்கணும், இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம இது கொதித்து வர்றது வரைக்குமே நல்லா நம்ம அதை கிளறி விட்டுக்கிட்டே தான் இருக்கணும் கடைசி முடிய. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எனக்கு இந்த ஸ்டேஜ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஆற விட்டுடலாம். ஆற விட்டதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம மூடிக்கலாம். இப்போ என்கிட்ட வந்து வீட்டில் கிளாஸ் பாட்டில் இல்லை. இப்போ அந்த ஜூஸ் வந்து நம்ம செஞ்சது ஆறிடுச்சு. நான் அதனால் இது வந்து பிளாஸ்டிக் ஏர்டைட் கண்டெய்னர் தான் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். இது மைக்ரோவேவ் சேஃப் தான், அதனால் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் ரெடி பண்ணது வந்து நல்லா கோல்ட் ஆகிடுச்சு, நல்லா ஜில்லுன்னு ஆகிடுச்சு. அதனால் நான் இதில் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஏர்டைட் பாட்டிலில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வெளியில் வச்சு எவ்வளோ நாள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மினிமம் நம்ம ஒரு 1 மந்த் கூட நம்ம வெளியில் வச்சுக்கலாம். இது கெட்டெல்லாம் போகாது. மேக்ஸிமம் ஒரு 15 டேஸ் கூட நம்ம வச்சு 15 டேஸில் காலியாக போயிடும் எப்போவுமேவும். நான் வந்து இதை ஃப்ரிட்ஜில் தான் யூஸ் பண்ண போகிறேன். வேணுன்றப்ப நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். அதனால் நான் அதை ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். இப்போ இது எப்படி இருக்குன்னு பாப்பாங்களுக்கு கொடுத்துக்கலாம், டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஒரு கப்பில் நம்ம கொஞ்சமாக ஐஸ் பீஸ் போட்டு ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க. அதிலே கொஞ்சம் ஒரு 1/4 கப்பு ஜூஸ் போட்டு அதுக்கு 3/4 கப்பு தண்ணி ஊற்றினாலே சரியாக இருக்கும். நம்ம போட்டிருக்க சுகரு அந்த லெமன் எல்லாமே அந்த புளிப்பு இனிப்பு எல்லாமே சரியாக இருக்கும். 1/4 கப்பு மட்டும் நீங்கள் இந்த ஜூஸ் ஊற்றிக்கோங்க. இதில் 3/4 கப்பு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை பாப்பாங்களுக்கு கொடுக்கலாம். சாப்பிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இது எப்படி இருந்துச்சு நீங்களே சொல்லுங்கள். சாப்பிட்டுட்டு
நல்லா இருக்குமா, சூப்பராக இருந்துச்சு. ம்.
நீ சொல்லு, உனக்கு எப்படி இருந்துச்சு?
ஓ, நல்லா இருந்துச்சுமா, நல்லாவே இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு. இது வந்து வெயில் காலன்றதுனால இப்போ இது நமக்கு இந்த ப்ரிப்பரேஷன் கரெக்டாக இருக்கும். பாய்.